எதிர்பார்க்குறோம். வைஃபோட Personality புருஷனை எதிர்பார்க்குறான், இவர் இப்படித்தான் இருக்கணும்னு எதிர்பார்க்க. அது வாழ்க்கைக்கு ரொம்ப கஷ்டம். இவர் இப்படித்தான் நினைக்காட்டி வாழ்க்கைக்கு கஷ்டம். இன்றைக்கு உதாரணத்துக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த Personality டிஸார்டர். பர்சனாலிட்டிங்கிறது ஒருத்தரை தன்மை, ஒருத்தரை பொலிசின்னு சொல்லுவோம். அவன் கொள்கை, அவன் பொலிசி, அவன் ஸ்டைலு, அவன் பண்பு, இதுதான் Personality. ஒருத்தரை பண்பு அப்படி சொல்லலாம். ஒருத்தரை பண்பு, அது Personality. அது சிலருக்கு சிலது வித்தியாசமாக இருக்கும். கூடுதலாக பிரச்சனையும் கோபமும் பார Personality எது தெரியுமா? கூடுதலாக பிரச்சனை கோபம் பார Personality என்ன தெரியுமா? ஒரு சிலர் இருப்பாங்க, கடும் நீட்டாக இருப்பாங்க, பக்காவா நீட், கடும் நீட். அவங்களுக்கு வீட்டில் சோப் பாத்ரூமில் விடத்தண்டா விடத்தான் சோப் இருக்கணும், ப்ரஷ் இருக்கிற இடத்த ப்ரஷ் இருக்கணும், ஃபோன் சார்ஜர் விட தண்ணிக்கணும், ஃபோன் விட தண்ணிக்கணும், செருப்பு இங்கே தான் கலட்டணும், ஊற்ற உடுப்பு இஞ்சரிக்கணும், கழுவின உடுப்பு இஞ்சரிக்கணும், அயன் பண்ண உடுப்பு அங்கரிக்கணும், அயன் பாக்ஸ் விடத்தரிக்கணும், லைட்டர் விடத்தரிக்கணும், சார்ஜர் லைட்டு விடத்தரிக்கணும், ஒவ்வொன்றும் விட தண்ணி இருக்கணும், இப்படி தான் நீட்டாக இருக்கணும், குப்பையாக இருக்கக்கூடாது, அந்த மாதிரி எல்லாம் க்ளீனாக இருக்கணும். இந்த ஜன்னல் சீலை எடுத்து இப்படி சுருக்கி ஒழுங்காக கட்டி வை, இல்லாட்டி விரிச்சு வை, அப்படி ஒரு Personality இருக்குது. அவங்க கடும் நீட்டாக இருப்பாங்க, அவங்க வாக்கு மீறாத ஆட்களாக இருப்பாங்க. அவங்க சொன்ன சொன்ன டைம் 8 மணிக்குன்னா 8 மணி அப்படி இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க. இவங்களோட பர்சனாலிட்டிக்கு மற்ற ஆட்கள் இல்லாட்டி இவங்களுக்கு கோபம் வரும். இவங்க தான் கடும் சண்டைக்காராக்களும் இருப்பாங்க. நம்மளோட வீட்டில் அப்படி ஒரு புள்ள இருந்துட்டு வைங்க, நமக்கு 2 பொம்பளை புள்ளண்டு வைங்க, ஒருவள் கரெக்ட் சீப்பு விட தனிக்கணும்டா சீப்பு, அவளை ரூமுக்கு அப்படி புக்கெல்லாம் செட்டியாக நீட்டாக கண்ணாடி மாதிரி ரூம் சும்மா சூப்பராக வரைக்கும். திடீரென்று ஒரு சத்தம் கொண்டு வரும், அம்மா என்ற ரூமுக்கு ஆள் வந்து, என்னம்மா உன் ரூமுக்கு ஒருத்தர் மேல இல்லை வந்திருக்கு, இங்க பாரு, மேசைய பார், புத்தகம் எல்லாம் குழஞ்சிருக்குது, ஆறு வந்து வெண்ணடி இந்த புத்தகத்தை எடுத்து அடுக்கி வைக்கணும், அது இல்லை ஆறு வந்த. இப்போ அவட Personality என்னண்டா, புத்தகம் நீட்டாக இருக்கணும், தங்கச்சி வந்தா வந்துட்டு போகணும், இந்த புத்தகத்தை குலைக்கிறது. அவள் வந்து பேனை ஒன்று தேடி இருப்பாள், இந்த புத்தகத்தை சரிச்சு தேடுவாள், மறு அதை எடுத்து வைக்க மாட்டாள், அதை சரிச்சு தேடுவாள், லாச்சை திறந்து பார்த்து போட்டு மூடாமல் போவாள், எல்லாம் செஞ்சுட்டு போனால் இவள் வருவாள், ரூம் வித்தியாசமாக இருக்கும். அவட பர்சனாலிட்டிக்கு அது பிள்ளை. லாட்சு திறந்திருக்குது, புத்தகம் சரிஞ்சிருக்குது, கொப்பி கிழிஞ்சிருக்குது, ஊடு ரெண்டாகும். உம்மா எங்க ஆ பெரிய யுத்தம் நடக்கும். இப்போ தங்கச்சிக்கார் இப்போ என்னடி உனக்கு மட்டுமா அந்த ஊடு சொந்தமாம்பாள், எனக்கு மட்டும் இந்த ரூம் சொந்தமாம்பாள், நீ போ அப்படின்னு, நீ போடியாண்டா எங்க ராஜா உம்மா நடுவில் ஆண்டவனே ரெண்டும் எனக்கு பிறந்த பிள்ளைகள் தான் ஆண்டுக்கு நிற்பான். இதுதான் Personality டிஸார்டர் பிரச்சனை. இதுக்கு காரணம் என்ன? கூட பொதுவாக இப்படி ஒரு புருஷன் இப்படி ஒரு பொண்டாட்டி மாட்டினா அந்த வாழ்க்கை சுபஹானல்லாஹ் சல்லுத்தான். இப்படி ஒரு பொண்டாட்டி இல்லாட்டி இப்படி ஒரு புருஷன், சில புருஷன் இப்படி அப்படின்றா 20 வருஷத்துக்கு முன்ன, 10 வருஷத்துக்கு முன்ன, 12 வருஷத்துக்கு முன்ன கதைச்ச கதையை ஒன்றை நினப்பு வச்சிருந்து இப்போ கதைப்பான்.
சில மாப்பிள்ளமார் சில இடத்துல குலையும். குலைஞ்சோன்னே 95ஆம் ஆண்டு அவங்க வாப்பா வந்து கதைச்சது இன்னும் மறக்கலடி அம்பா, இன்னமும் நினைப்பு வச்சுக்கிறீங்க. அந்த Personality நினைப்போட ஆண்டு மட்டுமில்லை, 4ஆம் மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை காலத்தால லேசான மழை பெய்ய கொள்ளன்னு சொல்லிடுவான். ஆண்டவனே என்னடா இது, இந்த மனுஷனோட வாழை மறக்கவே மாட்டேங்கிறான். அந்த Personality ரொம்ப, ஆனால் நல்லவங்க. அந்த Personality இருக்கிறார்கள் பியோ நல்லா இருப்பாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கண்டா, நம்மளோட பர்சனாலிட்டிக்கு பொண்டாட்டி இருக்கணுமென்று நினைச்சாங்கண்டா கடும் பிரச்சனை. ஒரு பொம்பளை அந்த பர்சனாலிட்டியில இருந்து நம்மளோட பர்சனாலிட்டிக்கு புருஷன் இருக்கணுமெண்டா குடும்பத்தில் சண்டை, புருஷனோட ஒரே சண்டை. 1000 நாள் செல்லிருக்கு உடுப்பை கலட்டினா இப்படி போடாதங்கண்டு. 1000 நாள் இல்லை, ஒரு 2-3 வருஷம் மஞ்சள் இருப்பாள். கல்யாணம் முடிச்சு 12 வருஷம் மஞ்சள் இருப்பாள். இவர் Personality கலட்டுற இடத்த ஓரமாக தூக்கி போடுறது போயிட்டே இருக்கிறது தான். என்னடி கலட்டின சாரனை இப்படி உதறி மடிச்சு இப்படி நீட்டாக வைக்கணும் ஐயா. உனக்கு விருப்பம் வேண்டாம் எடுத்து கழுவு, இல்லாட்டி நான் வாரனோட அவன் போய்த்துருவான் பைசிக்கல் எடுத்து. இவரை உங்களை திருத்தவே இயலாம், பெரிய பிரச்சனை. இது ஒரு பிரச்சனை படுற இடமா? இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? அடே கலட்டி போட்ட சாரன்ல ஒரு பிரச்சனை வருமா? குடும்பத்துக்கு சின்ன சின்ன சண்டைகள் என்ன நடக்குது பாருங்க. அப்ப இந்த Personality என்ன செய்யறண்டா, முதல்ல நம்மட இந்த உடுப்பு இப்படித்தாண்டு நினைக்கணும் நாம. டேய் இந்த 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 மற்ற ஷர்ட்டண்டா நான் உட்காருவேன், ஜுப்பா வேண்டா ஜுப்பாவை மெயின்டைன் பண்ணுற கடும் கஷ்டம். ஷர்ட்டோட மோட்டர் பைக்கில் ஏறி இருப்பேன், போன இடத்த அப்படி பெட்டில் சாய்வேன். ஜுப்பா அப்பா ஜுப்பா கசங்கினா பல்லாருன்னு தெரியும். ஜுப்பா மெயின்டெனன்ஸ் கடும் கஷ்டம். ஜுப்பா அப்படி நைஸ் அடிக்கணும், மெதுவாக இருக்கணும், மெதுவாக எழும்பணும், நைஸாக பார்க்கணும். அப்போ ஜுப்பா இப்படித்தான் என்றா அதுக்கு என்ற ஸ்டைல் வேறு, என்ற நடைமுறைகள், என்ற வேகங்கள் வேறு. ஜுப்பா போட்டுக்கு ஃபுட்பால் விளையாட மாட்டேன் நான், இது சேட்டை மாற்றிக்கு வரேன். இது இப்படித்தான் என்றனு தெரியும். எனவே நாம் அடுத்தவங்களுடைய பர்சனாலிட்டியை விளங்கி புருஷனார் இப்படித்தான் நினைச்சா கோபம் பெறாது. நம்ம ரோட்டில் போகக்குள்ள ஒருத்தன் முட்டிக்கு போய்த்தான், பக்கத்தில் ஒரு ஆட்டோக்காரன் நெஞ்சில் சந்தில் அடிச்சு விட்டு போய்த்தான்டா, டே பைசிக்கலை ஸ்டார்ட் அடிச்சு சும்மா போகும், ஆட்டோவுக்கு பின்னால் பைக்கில் போகும், கண்ணாடி அடிச்சுட்டு போய்த்தார் அவர். போய் அப்படியே போய் ஒரு யூட்டர்னில் போட்டு வெட்டி நிப்பாட்டி நெல்லு. என்ன சார் கேட்பேன், என்ன சாரா எப்படி ஆட்டோ ஓட்டுறேன், லைசன் ஆடுற சந்தை இங்கே அடிச்சு பல்ல கடம் கபனம் அபனம் மைண்டு பிஸ்னஸ். இதை சொல்றதுக்கு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் மோட்டார் பைக்கில் எடுத்து ஓடி இருப்பேன்.
கோவம் அடிக்கிறதெல்லாம் இல்லை, இதை சொல்றது சொன்னாதான் ரிலாக்ஸ். அது பிறகு மோட்டார் பைக்கில் ஸ்லோவாக வருது. போக கொலை சும்மா பூந்து போ, வேற கொலை சும்மா நார்மலாக வரும். கதைச்சிட்டோம் ரைட் வருவார். அப்படியே வீட்டை போய் தாத்தாட பிள்ளைய தூக்குவார், சர்றண்டு அடிச்சு விட்ருவான் மூத்திரத்தை. இப்போ மோட்டார் பைக்கில் எடுத்து விரட்டி போய் பிள்ளையோட கழுத்தை பிடிச்சி தூக்கி மவனே அப்படி சொல்லுவாரா? இப்போ தாத்தா கூப்பிட்டு, ஜெய் உண்ட புள்ள செஞ்ச கெட்டித்தனத்தை பார், மாமாவை அசிங்கப்படுத்தி போட்டான், பிடி பிள்ளையம்போ. சந்தோஷமா, கோபம் பெற மாட்டாது. ஏன் இவர் இப்படித்தான், பிள்ளைண்டா இப்படித்தான். ஆனா ஆட்டோக்காரன்டா இப்படி இல்லைன்னு நினைச்சோம் கோபம் வருது. எப்ப கோபம் வருது? இப்ப நம்மளோட புருஷன் இப்படித்தான் என்று நினைச்சா கோபம் பெறாது. சாரன் கிடக்கும், போவோம் முன்னுக்கும் சாரன். இவர் இப்படித்தான் கலெக்டர் இடத்த காலால் உதறி போட்டு போவார். இப்போ கோபம் வருமா? இவர் இப்படித்தான் சாரத்தை எடுத்து மடிச்சு கொண்டே வைப்போம். நாம ரூமுக்கு போகிறோம், ரூமில் புத்தகம் கழிஞ்சு கிடக்கு. எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, இவள் வந்தாலே ரூம் இப்படித்தான், என்ன செய்யறது, அடுக்கி வைப்போம், நம்மளோட தங்கச்சி தானே, முடிஞ்சு. அப்ப இவர் இப்படித்தான் என்று நினைக்கும் போது பிரச்சனை வராது. நம்மட Personality யில மத்தாள் இருக்கணும் என்று நினைச்சோம் சந்தோஷமே இல்லை. ஏண்டா ஒருத்தரை Personality யை மாத்துறது கடும் கஷ்டம், வராது. அது இயல்பாக இயற்கையாக வளர்ந்தது. Personality என்பது ஜீன்ல வந்தது, மரபணுவில் வாரது. அதை மாத்துறதுங்கிறது கடும் என்வாயன்மெண்ட், சூழலை மாற்றணும், இல்லாட்டி கடும் கஷ்டம். எனவே சிம்பிள், இவர் இப்படித்தான் முடிஞ்சு. Husband அண்ட் Wife க்கு வர பிரச்சனை என்னன்னு தெரியுமா? அன்பை எடை போட்டு பார்க்கறது. எனக்கிட்ட கவுன்சிலிங் வாரத்தில் நிறைய கேஸ் இப்படி வாரம்.